வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயம். நம்முடைய முடிவுகள், செயல்கள், உணர்வுகள் அனைத்தும் இன்றைய பாதையை நாளைய வெற்றியாக மாற்றும் சக்தி உடையவை. இன்றைய ராசிபலன் உங்கள் பாதையை விளக்கவும், சவால்களை சமாளிக்கவும், நல்ல நேரங்களை சரியாக பயன்படுத்தவும் வழிகாட்டும். தினசரி பலனை பார்க்கும் பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் விழிப்புணர்வையும் நம்பிக்கையையும் வளர்க்கும். உங்கள் விதி உங்கள் கையில்தான். அதை வடிவமைப்பது உங்கள் தேர்வு. முதலாவதாக மேஷம். இன்று உங்கள் முயற்சிக்கு வெளிப்படையான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வரலாம், ஆனால் பொறுப்புடன் அணுகவும். ஒருவர் உங்களிடம் ஆலோசனை கேட்கலாம், நேர்மையாக பதிலளிக்கவும். உங்கள் மனதில் சிறு சந்தேகம் இருந்தாலும் தைரியம் உங்களை முன்னேற்றும். பயணங்கள் அல்லது திட்டங்கள் விரைவில் வெற்றியடையும். உங்களுக்கான பரிகாரம், காலையில் சூரியனை நோக்கி ஐந்து நிமிடம் தியானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். ரிஷபம். பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் தெரியும். குடும்பத்துடன் நேரம் செலவழிப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். கடந்த காலத்தில் செய்த உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். சின்ன தடைகள் இருந்தாலும் உங்கள் உறுதி அவற்றை முறியடிக்கும். ஒருவருடைய நட்பு அதிக நம்பிக்கைக்கு வழிவகுக்கும். உங்களுக்கான பரிகாரம், ஒரு கோவிலில் தண்ணீர் வழங்கவும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மிதுனம். உங்களுக்கு இன்று முடிவெடுக்க வேண்டிய முக்கிய விஷயம் வரும். உணர்ச்சியில் அடிப்படையாக அல்ல, தர்க்கத்தில் அடிப்படையாக முடிவு செய்யவும். பயணம் செய்ய விருப்பம் ஏற்படும். ஒரு பழைய நண்பரிடமிருந்து செய்தி வரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரிகாரம், தன்னார்வமாக ஒருவருக்கு உதவி செய்யவும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். உங்களுக்கான உகந்த நாள் இன்று இல்லை. கடகம். குடும்ப ஒற்றுமை இன்று உங்கள் பலமாக இருக்கும். ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். உங்களின் உழைப்பிற்கு பொது பாராட்டு கிடைக்கும். ஒரு முக்கிய நபரின் ஆலோசனை பலனளிக்கும். உணர்ச்சி நிலையை கட்டுப்படுத்தி வையுங்கள். உங்களுக்கான பரிகாரம், காலை பசும்புல் மீது நடந்து செல்லவும். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். சிம்மம். வேலை பகுதியில் முன்னேற்றம் தெளிவாக தெரியும். நிதி லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பயணங்கள் வெற்றியுடன் நிறைவடையும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் கூட உங்களை பாராட்டுவார்கள். உள்மன அமைதி திரும்பும். உங்களுக்கான பரிகாரம், ஒரு மரத்தில் தண்ணீர் ஊற்றவும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். கன்னி. உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். பணத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய கூட்டணி வெற்றியை தரும். சிறு தாமதங்கள் இருந்தாலும் முடிவுகள் நல்லவையாக இருக்கும். உள்மனதில் திருப்தி ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம், பசுமை காய்கறிகள் வழங்கவும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள்.
துலாம், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உறவுகளில் சீராக பேசி முன்னேறவும். தொழில் மற்றும் படிப்பில் முன்னேற்றம் தெரியும். மனதில் சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். இன்று பெரிய முடிவுகள் சாதகமாக அமையும். உங்களுக்கான பரிகாரம் பசுமை மலர்கள் வழங்கவும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். விருச்சிகம், சிலர் உங்களை சவால் செய்யலாம். அமைதியாக பதிலளிக்கவும். பழைய வாய்ப்புகள் மீண்டும் வரலாம். பணத்தில் முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. பயணங்களில் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் சிறு பறவைகளுக்கு உணவு வைக்கவும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தனுசு, வெளிநாட்டு தொடர்புகளில் நல்ல செய்திகள் வரும். வேலை மற்றும் படிப்பில் வெற்றி காண்பீர்கள். உங்களை மதிக்கும் நபர்கள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும். உங்களுக்கான பரிகாரம் புத்தகம் அல்லது கல்வி உபகரணம் வழங்கவும். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மகரம், உழைப்பின் பலன் இன்று தெளிவாக தெரியும். நிதி நிலை சீராகும். உறவுகளில் அமைதி நிலவும். புதிய வாய்ப்புகள் உற்சாகம் தரும். மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்யவும். அதிர்ஷ்ட எண் பத்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். கும்பம், முக்கிய முடிவுகள் இன்று சாதகமாக இருக்கும். வேலை பகுதியில் பாராட்டு கிடைக்கும். நிதியில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சிறு பயணங்கள் மகிழ்ச்சி தரும். உங்களுக்கான பரிகாரம் தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்தில் மலர் வைத்து வைக்கவும். அதிர்ஷ்ட எண் பதினொன்று, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கலர். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மீனம், மனதில் நீண்ட நாள் இருந்த கனவு நிறைவேறும். ஒரு நெருங்கிய நபரின் உதவி கிடைக்கும். பணத்தில் முன்னேற்றம் தெரியும். உங்களின் திறமை பாராட்டப்படும். உறவுகள் மகிழ்ச்சியை தரும். உங்களுக்கான பரிகாரம் ஆற்றில் நீர்நிலை அருகில் ஐந்து நிமிடம் தியானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் பனிரெண்டு, அதிர்ஷ்ட நிறம் ப்ளூயிஷ் கிரீன். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இத்துடன் இன்றைய ராசி பலன் இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.